ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபர சாணத்தில் இருப்பது இல்லை பணபர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். சிம்ம லக்கண சிம்மராசி நேர்களே, உங்களுக்கு சுக்கிரன் திசையில் சுக்கிர புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர 7ஆம் பாகமான கும்பராசியில் எந்த நட்சத்திர சாரம் இருக்குதோ அந்த நட்சத்திர சாரத்தை வடிவில் உங்களுடைய தசாபுத்திநாதனாகிய சுக்கிர பகவான் எப்படி பயணித்து எப்படி உங்களுக்கு பலன் அளிக்க போகிறதா தான் இந்த பதிவாகும். இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர 7ஆம் பாவத்தின் கும்பராசியின் பதிவாகும். ஓகேங்களா? இந்த பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம லக்கணம் சிம்மராசிக்காரர் இந்த பதிவு நாங்கள் பார்க்கணுமான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாதுங்க. சிம்ம லக்கணமாக இருந்து நீ வேறு எந்த ராசியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு சுக்கிரன் தசை சுக்கிர புத்தி நடக்க இருக்குமானால் நீங்கள் இந்த பதிவு நீங்கள் அப்படியே பார்த்துக்கலாம், 100% ஒத்து வரும். ஓகேங்களா? இந்த தசை புத்தி ஆனது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 கூடையவன் 10 கூடையவனுடைய தசா புத்தி ஆகும். ஓகேங்களா? இதோட கால அளவு பார்த்தீங்கன்னா சுக்கிரதசனோட கால அளவு 20 ஆண்டு காலம் வரைக்கும் செயல்பட்டு திசை இருக்கும். இந்த சுக்கிரதசை சுக்கிர புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட கால அளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 வருடமும் 3-4 மாதம் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்துக்கு எண்ணி வர 7ஆம் இடமான கும்பத்தில் என்னென்ன சாரம் இருக்குன்னு பார்த்துருவோங்க. அப்போ அங்கே என்னென்ன சாரம் இருக்குதுங்க? அவிட்டம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் இருக்கும், சதை 1 2 3 4 பாதம் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பூரட்டாதி 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு அவிட்டம் சாரத்தில் உங்களுடைய தசாபதிநாதனாகிய சுக்கிர பகவான் இருந்தால் என்ன பலன் எடுப்பார்? இந்த லக்கணத்துக்கு 7 7ஆம் இடம் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா 3 கோடி 10 கூடையவன் போய் 7ஆம் இடத்துலேருந்து உங்களுக்கு தசாபதி நடத்துகிறா. எதுக்கு யார் மேலே நின்று 4 கோடி 9 கோடி மேலே நின்று. ஓகேங்களா? அப்போ இங்கே என்னென்ன சம்மந்தப்படுதுங்க? 7ஆம் பாவம் சம்மந்தப்படுது. அப்போ 4 9 சம்மந்தப்படுறாங்க. அப்போ 7 10 அங்கே சம்மந்தப்படுது. இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தாயாருக்கு ஒரு அறுபதா கல்யாணம், இல்லை நம்ம தந்தையாருக்கு, அதாவது தந்தையார் ஆண் வர்க்கத்தில் அறுபதானா தான் அறுபதா கல்யாணங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி கல்யாணங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம தாயாருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அவங்கள வண்டி வாகனத்தை கூப்பிட்டு போகிறது, அவங்கள ஆடை வியாபாரம், உடம்பு சுகபோகத்தை பார்க்குறது, ஒரு தங்க நகை நகை நப்பு வாங்கி கொடுக்குறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு அமைப்பாக ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய ஒரு வீடு பார்த்தீங்கன்னா ஒரு இடம் மாற்றம், தூரத்து பயணத்தில் ஒரு இடம் மாற்றம், ஓகேங்களா? அவங்க தந்தையார் ஒரு செயல்பாட்டில் ஒரு இடம் மாற்றம், தொழிலில் ஒரு இடம் மாற்றம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ கலத்துறது மூலியம் பார்த்தீங்கன்னாக்கா நாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செயல்பாடு பார்த்தீங்கன்னாக்கா கலத்துறது மூலியமாக ஆணாக இருந்தால் சரி பெண்ணாக இருந்தால் சரி, ஆனால் கலத்துறங்க வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏதோ ஒரு மாற்றங்கள் ஏற்படுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் குறைஞ்ச பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நாம் பேர் புகழ் பட்டப்படிப்பு லாங்கு போகிறது, வண்டி வாகனத்தில் போகிறது, உயர்கல்வி படிக்கிறது, உயர்கல்வி படித்து நம்ம பட்டப்படிப்பு வந்து உயர்கல்வியாக படிக்கிறது, இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு கட்டாயம் இருக்கும். அதே மாதிரி வண்டி வாகனத்து மூலியமாக நம்ம வருமானம் சம்பாதிக்கிறது, ஓகேங்களா? அது மூலியமாக பயணிக்கிறது, ஓகே. ஒரு மாமனார் ஸ்தானம், ஒரு மாமியார் ஸ்தானம், இது எல்லாம் பார்த்தீங்கன்னா இது மூலியமாக கனெக்டட் ஆகி அவங்க உதவி மூலியமாக நம்ம உதவி பற்றி நம்ம பண்ணுறது, இந்த மாதிரி எவ்வளோ சொல்லிட்டு இருக்கலாங்க. நம்ம அடுத்த கட்டத்துக்கு போயிடுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அங்கே சதயம் சாரத்தில் உங்களுடைய தசாபதி நாதனாகிய சுக்கிர பகவான் இருந்தால் என்ன பலன் கொடுப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் 7 சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ 7 சம்மந்தப்பட்டு அப்போ 3 10 சம்மந்தப்பட்டு ராகு சம்மந்தப்படுறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஏதோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதாவது ஒரு பெண் தொடர்பு ஏற்படுத்தி கொடுப்பார். ஓகேங்களா? அப்போ பெண் தொடர்பு ஏற்படுத்தி கொடுப்பார். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா கிம்பளம் லஞ்சம் வாங்குறது, ஓகேங்களா? அப்போ சமுதாயத்தில் இந்த மாதிரி நம்ம துறையில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கட்டாயம் நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ வந்து சூதாட்டத்தில், ஓகேங்களா? கண்டிப்பாக சூதாட்டத்தில் கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இன்கம் ஏற்படுத்தி கொடுத்தாலும் அதில் கொஞ்சம் ஒரு புள்ளி வைப்பாங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா சதயம் சாதத்தில் ராகு சாதம் சுக்கிர பகவான் வந்து 3 3 10 சம்மந்தப்பட்டு ராகு சம்மந்தப்பட்டு 7 சம்மந்தப்படுறாங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா இவங்க இந்த மாதிரி காலகட்டங்களில் சம்மந்த பந்தயம் கட்டி லாஸ் ஆகிறவங்க இருக்கிறாங்க, கொஞ்சம் ஜெயிக்கிறவங்களும் இருப்பாங்க. மாற்றி மாற்றி காட்டுங்க. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதே அவங்க தொழிலாகவும் இதே இது அமைப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு இருப்பாங்க.
இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா இந்த நூல் பஞ்சு சம்மந்தப்பட்டது, சாயம் போடுறது, இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அமைப்பு, இந்த வண்டி வாகனம் இந்த மாதிரி சம்மந்தப்பட்டது. ஓகேங்களா? அடுக்குமாடி குடியிருப்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் அவங்களுக்கு அடுத்தது கால பாயிண்ட் ஆஃப் மாறுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இந்த பெண் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பார்த்து உஷாரா சூதானம் இருப்பு நல்லதுன்னு எவ்வளோ சொல்லலாங்க. அடுத்த கட்டத்துக்கு போயிடுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா என்ன சாரம் வந்து பூரட்டாதி சாரம். அப்போ பூரட்டாதி சாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட தசாபதிநாதனாகிய சுக்கிர பகவான் உங்களை பயணிச்சாருன்னா என்ன பலன் கொடுப்பாருன்னா அந்த இடத்துல 7 சம்மந்தப்படுறாங்க, 5 8 சம்மந்தப்படுது. அப்போ 7 சம்மந்தப்பட்டு 5 8 சம்மந்தப்பட்டு 3 10 சம்மந்தப்படுறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஊர் விட்டு ஊர், இடம் விட்டு இடம் இதெல்லாம் மாற்றக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம குழந்தைங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறது, அப்போ நம்ம காதலிச்சு நாமளே திருமணம் பண்ணுறது, இந்த மாதிரி அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு ஒரு கூட்டு தொழில், அதாவது பார்த்தீங்கன்னா பூர்வீக வழியில் பூர்வீக தொடர்புல ஒரு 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 கூட்டாக ஒருத்தர் அமையிறது, அங்கே அங்கே விட்டக்குறை தொட்டக்குறை இதை நம்ம ஒன்று சேர்ந்துன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு அமைப்புன்னு உறவுகளை ஏற்படுத்தி கொடுக்கறது. இந்த மாதிரி காலகட்டங்களில் நாம் குழந்தைங்கள ஊர் விட்டு ஊர் அனுப்புறது, ஹாஸ்டல் தங்க வைக்கிறது, அதே மாதிரி வந்து கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ்கிறது, இல்லை ஊர் விட்டு ஊர் போயிட்டு வர்றது, இந்த மாதிரி இந்த தன்மையெல்லாம் ஏற்படுத்தி கரெக்டாக செயல்பட்டோம்னாக்கா சிறப்புடன் வாழலாங்க. இப்போ பயணிச்சு பாருங்க, சிறப்பு. சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க, சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க.
எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமாக இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பாக இருக்குங்க. சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.